வணக்கம் நண்பர்களே, நம்ம பெரியம்மாவுக்கு எடுத்த உடனே ஆப்பர் அடிக்கிறாங்க நம்ம ரேணுகா. என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ரேணுகா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்துட்டு பெரியம்மா தலையில பெரிய டப்பாவை தூக்கி கவுத்துடுறாங்க. ஒரே கவுருது. ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா வீட்டுக்கு வராங்க. வர்றப்போ மல்லிக்காக இந்த மைதா மாவு இதெல்லாம் அரைச்சி ஒரு டப்பால போட்டு கொண்டு வராங்க. அதெல்லாம் கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டு அவங்க நின்றுட்டு இருக்க இந்த டைம்ல ரேணுகா வந்ததும் ஏதோ டப்பா திங்கிறது கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைச்சு அப்படியே தூக்கி ஒரு வீசி வீசி அது பெரியம்மா மேல கொட்டி, ரேணுகா மேல கொட்டி அந்த இடமே நாரி போதுங்க. பத்தாததுக்கு பெரியம்மா செம்ம காண்டாயிடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லிக்காக நியாயம் கேட்க வேற போறாங்க. அப்படி என்ன நியாயம் கேட்கறாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் இவங்க தான் ரேணுகா, விஜய் அவரோட முத பொண்டாட்டி இறந்துட்டான்னு சொன்னாங்க இல்லையா, அவதான் சொல்ல, என்ன மல்லி சொல்ற அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி போயிருந்தோம்ல, அங்கதான் இந்த மாதிரி நடந்துச்சு, பார்த்து கூட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் அறிவே இல்லை புள்ள அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேணுகா, அதுக்கப்புறம் மனோகர், மல்லி, அரவிந்த் எல்லாம் ஹாலில் நின்று பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம பெரியம்மா கேட்குறாங்க, ரேணுகா வந்துட்டாங்க, இப்ப மல்லியை என்ன பண்ண போறாங்க, இவளுக்கு என்ன வழின்னு சொல்லி நம்ம பெரியம்மா கேட்க, அதுக்கு உடனே விஜய் சொல்றாரு, அது அவ்வளவுதான், கொஞ்ச நாள் தான், நான் வேற ஒரு வீடு பார்த்துட்டு ரேணுகாவை கூப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மல்லிக்கு தூக்கி வாரி போடுது. இன்னொரு பக்கம் மனோகர்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. ஆமாங்க, ரேணுகாவை தனியா கூப்பிட்டு போறேன், இதுக்கு என்னங்க அர்த்தம்? மல்லி எனக்கு வேணாம், எனக்கு ரேணுகா தான் வேணும், அவ கூட தான் வாழ போறேன்ற மாதிரி தான் நாங்க அர்த்தம். ரேணுகா கூட போயிடுறேன், மல்லி அப்ப வேணான்னு சொன்னா மல்லிக்கு என்ன உப்புக்கு சப்பா? ரேணுகா இப்ப காப்பாற்றப்பட்டதுக்கும் மல்லி தான் காரணம், விஜய் ஜெயிலிருந்து வந்ததுக்கு மல்லி தான் காரணம், விஜய் திங்கிற சோத்துக்கும் மல்லி தான் காரணம். இப்படி எல்லா விஷயத்துக்கும் மல்லி ஒரு காரணமா இருக்கிறப்போ எப்படி மல்லியை அவாய்ட் பண்ணலாம்? THIS IS NOT GOOD Vijay அப்படின்ற மாதிரி செம்ம காண்டாகுதுங்க. ஒரு பக்கம் பெரியம்மா ஆவேசத்துல கொந்தளிக்கிறாங்க, கொதிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வேற ஒரு மேட்டர் பண்றாங்க, யாருக்கும் தெரியாம. ஆமாங்க, ரேணுகாவுக்கு இன்னொரு புது வீடு பாக்குறது மட்டும் இல்லாம மல்லிக்கு இன்னொரு வீடு பாத்துற மாதிரி பிளான் போடுறாரு. இவர் மல்லியை பார்த்துப்பாரா, ரேணுகா பார்த்துப்பாரா, வேலைக்கு போவாரா, வெண்பாவை பார்த்துப்பாங்களா, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, மல்லி சீரியல்ல என்னென்ன குளறுபடிகள், குழப்பங்கள், எப்படி சொன்னா ஒரு வெறுப்பு, வெறுப்புணர்ச்சி, இது எல்லாம் தாழ்ப்புணர்ச்சி எல்லாம் வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆல்ரெடி வீடியோக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம் வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், மல்லி உட்காந்து சோப்பாவில அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. நீ ஏன்டா ஏழை விடுறேன்னு கேக்குறீங்களா? மல்லி வாழ்க்கையே 4 பேர் சேர்ந்து ஏழை விட்டு இப்ப 400 பேர் ஏழை விட்டுட்டு இருக்காங்க. நான் விட்டா என்னங்க, விடுங்க. இப்படி ஒரு பக்கம் ஏழை விட்டுட்டு இருக்கேன். இந்த டைம்ல தான் நம்ம பெரியம்மா வந்து ஏன் புள்ள ஏன் அழுந்துட்டு இருக்கேன்னு கேட்க, நீங்க தான் கேட்டீங்களா அவர் என்ன சொன்னாருன்னு, தனி கொடுத்துல போயிடுவாராமே, நேரா அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. உனக்கு தேவைதாண்டி, நீயே உன் தலையில மண்ணாண்டி வாரி போட்டுக்கிற, நல்லா அழு அப்படின்னு சொல்லி பெரியம்மா பிடிச்சி கிளி கிளி கிளிக்கிறாங்க மல்லியை. இதெல்லாம் கேட்டோடனே நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்க, சோ ரோட்ல போற ஓனா எடுத்து வேட்டிகள் விட்டுருக்கீங்களா, மூடிட்டு அமைதியா இருந்தேன்னா அந்த பிரச்சனையே இல்ல, மாப்பிள்ளை தம்பி உன் கூட வச்சுக்கிட்டு மயக்கடினா நீ ரோடு ரோடா விட்டா இப்படிதான் மொத பொண்டாட்டி வந்து மயக்கின்னு போவா அப்படி இப்படி பெரியம்மா தேவையில்லாம நிறைய கண்டென்ட் அடிச்சு விடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க, மல்லி டிவோர்ஸ். என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? இந்த விஷயம் நடக்கூடாதுன்னு நானும் வேண்டிட்டு இருக்குங்க. ஏன்னா மல்லியும் விஜயும் ஒன்னா இருந்தா மல்லி சீரியல் சூப்பரா போகும். ரேணுகா உள்ள வந்து மல்லியை வெளியே போனா சீரியலும் புட்டுக்குன்னு போடும். ஸோ டைரக்டர் என்ன பண்ண போறாரு, இன்னும் கதைக்களத்துல என்னென்ன வித்தியாசமான எப்படி சொல்றது குழப்பங்கள், அதே மாதிரி ஆர்வம் கூட்டக்கூடிய ஒரு சில விஷயத்தெல்லாம் எப்படி எப்படி மசாலா, காரம், உப்பு, மிளகெல்லாம் தடவி பெப்பர் தூக்கலா சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணியிருப்பாரா மாட்டாரா அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சதா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட்.